நேற்று போன வாட்டி bigg boss சீசன் வெற்றி அடைஞ்ச அர்ச்சனா அவர்கள் வந்து நம்முடைய அருணுக்காக ஒரு அற்புதமான ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டது. அதுக்கப்புறமேட்டு அதை போய் பார்த்தோம் இன்ஸ்டாகிராமில். பார்த்ததுக்கப்புறமேட்டு அவங்க சில கருத்துக்களை நியாயமான அவங்களோட பார்வையிலேருந்து நியாயமான கருத்துக்களை, அருண் வந்து எவ்வளோ நியாயமானவர் அப்படிங்கிற விஷயத்த அவங்க மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்களாம். ஸோ அந்த வீடியோவில் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன நம்மளுடைய கருத்துக்களை வந்து நம்ம பேசலாம்.
ஹலோ எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க.
bigg boss வீட்டுக்குள்ள போன வாரம் ரெண்டு எவிக்ஷன் நடந்தது. ஐ மீன் போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் ரெண்டு எவிக்ஷன் நடந்ததுனால இமீடியட்டா ஆட்கள் டக்குன்னு குறைஞ்சிட்டாங்க.
ஆமா ஆமா
ஸோ டீம் பிரிக்கும் பொழுது கிச்சன் டீம்ல கம்மியான ஆட்கள் போட்டா போதும், ஏன்னா ஆட்கள் கம்மியாயிட்டாங்க, சமைக்க போற சாப்பாடுடைய குவான்டிட்டியும் கம்மி தான் அப்படின்றது அவங்களோட பாயிண்டா இருந்தது. ஸோ மற்ற இடங்கள்ல ஆட்களை ஜாஸ்தி படுத்துங்க, ஏன்னா என்னதான் ஆளுங்க எலிமினேட் ஆகி போனாலும் கிச்சன் வேலை தான் குறையும், ஆனா இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் அதே தான் இருக்க போகுது, அதனால எங்களுக்கு பேர்டன் ஆயிடும், அதனால ஆளுங்களை குறைங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
லாஜிக்கலா தான் எனக்கும் தோணுச்சு, ப்ராக்டிக்கலாவும் எனக்கு தோணுச்சு.
ம்.
When this whole skilled oriented job, labor oriented job அப்படின்னு வரும்பொழுது அந்த ஜாப் அப்படின்னு ரெஃபர் பண்றது தான் அருண் ட்ரிகர் ஆனாரு.
இங்கே தான் நான் ட்ரிகர் ஆகிறேன். என்ன மேட்டர்னா, அது ஓகே தான். எப்படின்னா ஆட்கள் கம்மியாகும் போது அந்த இடம் வந்து இடத்தோட லென்த் வந்து கம்மியாக போகிறதில்ல. அதனால வீடு கூட்டுறவங்களோட எண்ணிக்கையை வந்து நம்ம கம்மி பண்ணணும்னா வேலை அதிகமாக போயிடும். அதனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால சமையல் அப்படிங்கிற இடத்துக்குள்ள மட்டும்தான் வந்து எப்படி சொல்கிறது, அந்த சமையல் தெரிஞ்சவங்க வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். வெறும் ஆட்களை அதிகப்படுத்தினா மட்டுமே பத்தாது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சமைக்கிறதுல ஆட்களை கம்மி பண்ணுறது மட்டுமே பத்தாது, அவங்களுக்கு சரியான சாப்பாடு வந்து சேரணும், ஹெல்த்தியான சாப்பாடு வந்து சேரணும். ஒன்றுமே இல்லாமல் யாரோ ஒருத்தவங்களை உட்கார வச்சு சமைக்க வைக்க முடியாது. திடீர்னு சௌந்தர்யா கூட்டு போய் சமைக்க வச்சாங்கன்னா சௌந்தர்யா என்ன சமைப்பாங்க? ஸோ அந்த லாஜிக்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்கு தான் யோசிச்சுட்டு வந்து அந்த பக்கம் தீபக் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து இன்புட் கொடுத்தாங்க. இப்போ இந்த ஸ்கில்டு ஓரியன்டு, அதே மாதிரி லேபர் ஓரியன்ட் ஜாப் அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த ஜாபுங்கிற வார்த்தையை பற்றி அர்ச்சனா அக்கா வந்து ஒரு முக்கியமான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா,
because அங்க இருக்க போறதுல அங்க அந்த ஜாப் கிடையாது. அந்த வீட்டுக்குள்ள எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாப் எனக்கும் நான்
அங்கே இருக்கிறது ஜாப் கிடையாது, ஆனால் அந்த வீட்டுக்குள்ள எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாப் என்ன அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜாப் கிடையாது, அப்போ என்ன கொடுக்கப்பட்ட ஜாப்?
போன சீசன் போயிருந்ததுனால எங்களுக்கு கொடுக்கப்படுற ஜாப் என்னன்னா
போன சீசன் நான் உள்ளுக்குள்ள போயிருந்தனால எனக்கு கொடுக்கப்பட்ட ஜாப் என்னன்னா, அப்போ என்னன்னு சொல்ல வரீங்க? அப்ப நீங்க போன சீசனுக்குள்ள உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டாங்க? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையே அந்த வேலை தான். நீங்க அங்கே போறதே வேலை செய்ய தான் போறீங்க, பர்ஃபார்ம் பண்ண போறீங்க. அங்களுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன அப்படின்னா, வேலைன்னா என்ன? இங்கிலீஷில் ஜாப் தானே. அதைத்தானே அவங்களும் சொல்றாங்க. அப்போ ஜாப்னு நீங்கள் இப்போ சொல்லும்போது அது ட்ரிகர் ஆகாது, ஆனால் வந்து பொது வழியில் சொல்லும்போது ட்ரிகர் ஆகுமா? எனக்கு லாஜிக்கே புரியலையே.
கேம் ஆடுறதுக்கு. அது இல்லாம மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எல்லாரும் ஷேர் பண்ணி தான் செய்யணும்.
ஆமாம், இப்போ எல்லாரும் ஷேர் தானே பண்ணுறாங்க. வீட்டு வேலையை பாதி பேர் செய்கிறாங்க, அதே மாதிரி இந்த வேலையை பாதி பேர் செய்கிறாங்க. இது எல்லாருமே அதெல்லாம் நாங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்யும் போது இருக்கிற கஷ்டங்களை வந்து கேப்டன்ட்ட சொன்னால் ஓகே. வேலை செய்யறதுக்கு முன்னாடியே உருட்டுறது சரியான விஷயமாங்கிறது எனக்கு தெரியல.
And Arun, as he told, as he seeing it as a family, அதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாவே பார்க்கல. ஆனா வீக்கெண்ட்ல என்ன ஆயிடுச்சு, இதை வந்து வேற மாதிரி ப்ளோ பண்ணிட்டாங்க, which actually broke my heart.
அதாவது வீக்கெண்டில் வந்து அருணை வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணி பயங்கரமாக பேசப்பட்ட விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அவங்கள வந்து ப்ரோக் my heart, ஒரு மனசை வந்து காயப்படுத்திடுச்சான். சரி, என்னன்னு கேட்போம்.
ஏன்னா அடுத்த வெரி நெக்ஸ்ட் டே தீபக்கும் அருணுக்கும் ஒரு சின்ன கான்வர்சேஷன் போகுது. அந்த கான்வர்சேஷன்ல தீபக் ட்விஸ்டர்ன்ற வார்த்தையை வச்சு அருணை ப்ரொவோக் பண்றாங்க. அப்போ அருண் வந்து ஸ்கில் லேபர்னு அகைன் அதே கேஆஸ் நடக்குது. அப்போ தீபக் ஒரு மேட்டர் சொல்றாரு, லேபருக்கு இவ்வளவு டீ போதும் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், தப்பான வார்த்தையை பேசி தப்பா போகுன்ற பயத்துலதான் அவரு வீக்கெண்ட் எபிசோட்ல இது ஒரு மேட்டரா வந்துடக்கூடாதுன்னு அதை அழுது அவர் கன்ஃபஸ் பண்றாரு. நான் பேசினா தப்பா போயிடும்டா அப்படின்ற மாதிரி அருண் கிட்ட அவர் கன்ஃபஸ் பண்ணாரு.
ஆமாம், அந்த லேபர்னுங்கிற வார்த்தையை அந்த ஸ்கில் ஓரியன்ட் லேபர் ஓரியன்ட் அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தனால தீபக் வந்து ஃப்ளோவில் வந்து அந்த வார்த்தையை விட்டாரு. ஆனால் அந்த ஸ்கில் ஓரியன்ட் ஜாப் அப்படிங்கிறதையும் லேபர் ஓரியன்ட் ஜாப் அப்படிங்கிறதையுமே பிரச்சனையாக உருவாக்குன ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருண் தான். அருண் தான் முதல்ல அந்த பிரச்சனையாக உருவாக்குனது. அந்த பிரச்சனையாக உருவாக்கி திரும்ப திரும்ப அதே விஷயத்தை பேசிக்கிட்டு இருந்தது அருண் தான். சாதாரண ஒரு வார்த்தை, அதாவது சமைக்கிறதுக்கு ஒரு ஸ்கில் தேவை, அதே மாதிரி வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு ஸ்கில் தேவை. எதுக்கு? கூட்டுறதுக்கு பெரிய ஸ்கில் தேவையில்லை, கூட்டணும்னு நினைச்சாலே போதும். இது முன்னாடி கூட்டவே கூட்டாதவங்க கூட ஒரு வாட்டி கூட்டா ரெண்டாவது வாட்டி கூட்டிடலாம். ஆனால் சமையல் அப்படி கிடையாது, சர்வ சாதாரணமாக போய் பண்ணிட முடியாது. அதனால ஒரு வேலையில போய் செய்யும்போது skill orient job, labour orient ஜாப்னு சொல்லுவாங்க. ஒரு பேங்க் ஆஃபீஸரில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷியர் வேலையை செய்கிறவங்களும் அங்கே வந்து கிளீனிங் இன்சார்ஜ் பண்ணுறவங்களும் ரெண்டு பேரும் ஈக்குவல் கிடையாது. ஈக்குவல் கிடையாதுன்னு சொல்ல வரல, ரெண்டு பேர்த்துக்கும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் அது. இது வந்து டாஸ்க் அப்படிங்கிற இடத்துக்குள்ள தான் வந்து அருண் பார்த்துருக்கணும். அதை ஜாப்ங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தினால அந்த டாஸ்க்குன்னு நீங்கள் சொல்லாமல் எதுக்கு ஜாப்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி வந்து அருண் ட்ரிகர் ஆயிருக்காரு அப்படிங்கிறதான் லாஜிக்கு. அதுதான் அங்கே நடந்தது. ஆனால் அந்த ட்ரிகர் ஆனது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து அந்த ட்ரிகர் ஆகிட்டு இருந்தாரு. யாருக்குமே அருண் ட்ரிகர் ஆனது நியாயம் இல்லை அப்படின்னு படும்போது அப்போ எப்படி அது நியாயமான விஷயமா இருக்கும்னு எனக்கு தெரியல.
இப்போ இதுல skilled orient and labour ஓரியன்ட்னு ஏன் பிரிக்க கூடாது அப்படின்னா, வீட்டுக்குள்ளார ஒரு வீடுன்னு வந்துட்டா அதுக்குள்ளார என்னங்க ஹையரா இருக்கு.
வீடே கிடையாது அது முதல்ல. அது வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ற இடம், ஒரு கேம் பிளே பண்ற இடம். நீங்க வீடு வீடு வீடுன்னு சொல்லிட்டு இது ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்குள்ள இருக்கிற முத்துக்குமாரும் அப்போ ஃபேமிலிக்குள்ள தானே இருக்கியான். முத்துக்குமாரும் அதுக்குள்ள வந்து டாஸ்க் ஆட வந்திருக்கு, ஒரு ஃபேமிலி கேரக்டர் தான் வந்திருக்கேன். அப்போ முத்துக்குமார் கிட்ட மட்டும் ஏன் அவ்வளோ ட்ரிகராக வர்றாரு அருண்? ஒரு ஃபேமிலி மெம்பர்கிட்ட அப்படி பேசுவாரா? டமுக்கு டப்பா டிமுக்கு டப்பான்னு பேசுவாரா? அதே மாதிரி பப்பா பப்பாவான்லாம் பேசுவாரா? மார்க்கிங் பண்ற அது பேர் தானே மார்க்கிங். ஒருத்தவங்களுடைய வார்த்தைகளை வச்சு அவங்க நீ வார்த்தையை மட்டும் தான் வச்சிருக்க, அவன் மண்டையில வார்த்தை மட்டும் தான் இருக்கு, உன் தலையில வந்து வெறும் வார்த்தையை வச்சு தான் நீ கேம் பிளே பண்ணிட்டு இருக்க இப்படின்னு சொல்றது மட்டுமே வந்து நியாயமான விஷயமா இருக்குமா? இதெல்லாம் வந்து ஏன் நம்ம அக்கா வந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எனக்கு லாஜிக்கே புரியல.
இப்ப வீட்டுல நம்ம அம்மா அப்பா எல்லாம் இருக்கும்போது எல்லாரும் சமைக்கிறாங்கன்னா நம்ம என்ன, நீங்க அப்பா நீங்க வந்து ஸ்கில்டு ஓரியன்ட், அம்மா நீ லேபர் ஓரியன்ட் நம்ம சொல்லுவோமா?
நம்ம வீட்டில் அப்படி யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லுவாங்களா? ஆனால் அப்பா வேலை செய்யற இடத்துல சொல்லுவாங்கல்ல அப்பாவை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்ய இடம் தான் போயிருக்கீங்க. நீங்கள் சொல்கிறபடி பிக் பாஸ்ங்கிறது ஒரு வேலை செய்ய போயிருக்க இடம். அந்த இடத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து சில டாஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்கில் வந்து சில டாஸ்க்கு ஸ்கில் ஓரியன்டாக பண்ண வேண்டியதாக இருக்கும், சில டாஸ்க் வந்து லேபர் ஓரியன்டாக பண்ண வேண்டியதாக இருக்கும். அதைத்தானே அவங்களும் சொல்ல வராங்க. ஏன் அதை வந்து இவங்க புரிஞ்சுக்காம உடனே எல்லாம் ஃபேமிலிக்குள்ளே கொண்டு வராங்க? அர்ச்சனா பண்ணுறதும் தப்பு. என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எல்லாத்தையும் ஃபேமிலி ஓரியன்டாக அருண் பார்க்குற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அருணை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பேரை மட்டும்தான், விஷாலா இருக்கட்டும், அதே மாதிரி ராணாவா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்த சத்யாவா இருக்கட்டும், இவங்களை மட்டும்தான் அவர் வந்து ஃபேமிலியாக பார்க்குறாரு. மீதி எல்லாத்தையும் எதிரியால பார்க்குறாரு. சௌந்தர்யா ஏதாவது பேசினா வந்து ட்ரிகர் ஆகுறாரு, முத்துக்குமார் ஏதாவது பேசினா வந்து ட்ரிகர் ஆகுறாரு. யார் யாருக்கு மக்களோட மத்தியில் வந்து ஃபெமிலியாரிட்டி இருக்கோ அவங்க மேலே மட்டுமே எதுக்கு வந்து அருணுக்கு வந்து ட்ரிகர் ஆகிற அந்த மனநிலை வருது? தீபக் ப்ரோக்கு ஒரு வாரம் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த இடத்துல வந்து தான் தெரியணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஏதோ பண்ற மாதிரி தான் தெரியுதே தவிர அதுல வந்து ஒரு ஃபேமிலி கிட்ட வந்து சண்டை போடுற அந்த மனநிலை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன் நேற்று கூட அவர் பண்றாரு அருண். நேற்று கூட vijay sethupathi எல்லாம் பேசி முடிச்சு தெளிவுபடுத்தின பிறகு கூட அதுக்கு மேலேயும் வந்து vijay sethupathi வந்து டாக் பேக்ல பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாரு அப்படின்னா அப்ப அருண் வந்து அதை புரிஞ்சுக்கலன்னு தானே அர்த்தம். நம்மளால ஒரு பிரச்சனை உருவாகுது, 15 பேரும் அதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது அதை ஏன் வந்து அருண் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறதா நீங்க கேள்வி. அதை ஏன் வந்து இவங்க கேள்வி கேட்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிறது தெரியல.
சொல்ல மாட்டோம். அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். Especially when you are staying inside a house that promotes equality. அந்த இடத்துல அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அருணுடைய அந்த விஷயத்த வந்து அந்த லேபர்ன்ற வார்த்தையை தான் நீங்க வந்து தரைக்குறைவா பாக்குறீங்களா அப்படின்னு அதை மாத்துனது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அதுதாங்க பிரச்சனையேங்க. எப்படின்னா இப்போ வந்து லேபர்ஸை வந்து நம்ம ஈக்குவலாக பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தை ட்ரிகர் ஆகாது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டில் நமக்கு வந்து சில வேலை செய்யறதுக்காக சில ஆட்களை வந்து நம்ம ஹையர் பண்ணி வேலை வைக்கிறோம். அவங்கள நம்ம ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறதை பொறுத்து தான் நம்மளை வந்து அவங்களும் ஈக்குவலாக பார்ப்பாங்க. பாரு நம்மளை வந்து ஈக்குவலாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. vijay sethupathi அவர்கள் கேட்ட வார்த்தை என்னன்னா, நீங்கள் வந்து ஸ்கில் ஓரியன்டாக சமையல் பண்ணுற வேலையை வந்து சமையல் பண்ணுற வேலையோ இந்த வேலை ரெண்டு வேலையுமே நான் வந்து தப்பாக நினைக்கல சார், எனக்கு அந்த வார்த்தை தான் ட்ரிகர் ஆகுதுன்னு அவர் சொல்கிறார். அப்போ லேபர் அப்படிங்கிற வார்த்தை தானே அவர் இந்த ஸ்கில் ஓரியன்ட் லேபர் ஓரியன்ட் சொல்லும்போது ஸ்கில் ஓரியன்டுக்கு வந்து அவர் ஒன்றும் சொல்லலை, லேபர் ஓரியன்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு எதுக்கு ட்ரிகர் ஆகிறாரு? ஒரு அந்த அந்த லேபர் டாஸ்க் இருக்குல்ல, கம்பெனி முதலாளி அதுக்கப்புறம் தொழிலாளிங்கிற ஒரு டாஸ்க் இருந்துச்சுல, அங்கே கூட அதே மாதிரி தான் நான் லேபர்ஸ்க்காக நிற்கிறேன்னு சொல்கிற அந்த மனநிலை உள்ள ஒருத்தர் அந்த லேபருங்கிற வார்த்தைக்காக ஏன் வந்து ட்ரிகர் ஆகிறாரு? சரி விடுங்க, இந்த டாஸ்கில் வந்து நான் லேபர் ஓரியன்ட் டாஸ்க் பண்ணுறேன், நீங்கள் ஸ்கில் ஓரியன்ட் டாஸ்க் பண்ணுறீங்கன்னு சாதாரணமாக எடுத்துக்க வேண்டியதானே அப்படிங்கிறது எனக்கு அதை எடுத்துக்காம ஏன் அதில் வந்து அந்த லேபருங்கிற வார்த்தைக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து அருண் குத்தனால தான் அந்த இடத்துக்கு போயிடுச்சு. ஜாபுங்கிற வார்த்தைக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுத்துருந்தாருன்னா ப்ராப்ளம் இல்லை. அவர் அந்த லேபர் ஜாப் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு தான் அந்த லேபர் ஜாப் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்தனால தான் அங்கே ட்ரிகர் ஆயிருக்காங்க. மற்றவங்க வந்து அதை ஏற்றுக்கல.
ஏன்னா அவர் அந்த மாதிரி அதை சொல்லவே இல்லை. தீபக் வந்து ஓப்பனா லேபருக்கு இவ்வளவு டீ போதும்னு சொல்லி அத்தனை கேமரா முன்னாடி கன்ஃபஸ் பண்ண ஒரு விஷயத்த ஜஸ்ட் லைக் that touch பண்ணிட்டு போயிட்டாங்க.
தீபக் வந்து அதை சொல்லிட்டு உடனே போய் கன்வின்ஸ் பண்ணிட்டு தீபக் அதை செஞ்சாரு. சரி ரைட்டு, வார்த்தையில விட்டுட்டாரு. லேபர்ஸ்க்கு இந்த வார்த்தை போதும் ஸ்கில்னு சொல்லும்போது அந்த வார்த்தையை சொல்லிட்டு கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாரு. என் மேலே தப்பு இருக்கு, அது தப்பா போய் மக்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் ஆயிடக்கூடாதுன்னு உடனே போயிட்டு வந்து அழுதுட்டாரு. சரி, ஏதோ அவர் கேமுக்காக அழுதாரு, என்னமோ அழுதுட்டார். ஆனா அதோட முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை பத்தி பேசினாரா? இல்ல அதை பத்தி மற்றவங்ககிட்ட போய் பேசினாரா? இது தெரியுது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசிட்டே இருந்தாரா? ஆனா அருண் சும்மா இருந்தாரா? அருண் வந்து அருணுக்கிட்ட முதல்ல ஒரு ஆள் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இப்படி கிடையாதுன்னு தீபக் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னது பிளாஸ்மா டிவி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு, அதையும் அருண் கேட்கல. அதுக்கப்புறமேட்டு மற்றவங்க சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்றாங்க, அதையும் கேட்கல. vijay sethupathi சொல்றாரு, அதையும் கேட்கல. இப்படி எல்லாருமே சொல்லி கூட இல்லை அந்த வார்த்தை வந்து எனக்கு கன்வின்சிங் ஆகல, நான் எனக்கு இல்லை எதுக்கு கேம் ஆடி நான் என்ன பண்ண போறேன், இது வந்து வெளியே கிளம்பி போனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அருண் பண்ற அளவுக்குன்னா அப்போ எந்த ஒரு கிரிட்டிக்ஸுமே வந்து அருண் மேலே வைக்கக்கூடாதா? கிரிட்டிசைஸே பண்ணக்கூடாதா? அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே வந்து சரியான வார்த்தைகளாகவே இருக்குமா அப்படிங்கிற எனக்கு அந்த லாஜிக்கே புரியலையே எனக்கு.
ஆனா அருணோட மூளைக்குள்ள போய் நீ இப்படிதானே நீ யோசிச்ச இதை பத்தி அப்படின்னு சொல்லி போஸ்ட் முதற்கொண்டு அத மைக் மூலியமா பேசி கார்னர் பண்ணும்போது ஆப்வியஸா யாரா இருந்தாலும் பயம் வருங்க. யாரா இருந்தாலும் ஆடிடுவோம், நம்ம பேர் இல்ல தப்பா போயிடுச்சோ, நம்மள தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல அருணுக்கு அதை சரியா எக்ஸ்பிளைன் பண்ண வரல. சார் இது ஒரு
அப்படி கிடையாது, எக்ஸ்பிளைன் பண்ண வரலாம் கிடையாது. அருணால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்த அருண் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு உண்டான பாயிண்ட் அங்கே கிடையாது. அருணுக்கு அது புரிஞ்சிருச்சு. தான் செஞ்ச தவறுகளை வந்து அருண் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம சொன்ன வார்த்தை வந்து சரியா போல, நம்ம எதுக்கு ட்ரிகர் ஆனோம், இந்த லேபர் அப்படிங்கிற வார்த்தைக்கு எதுக்கு ட்ரிகர் ஆனோம் அப்படின்னு அருண் யோசிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுல நியாயம் இல்லை, அதை இன்னும் பேச ஆரம்பிச்சோன்னா அப்போ நம்ம லேபரை தப்பா நினைச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தான் வெளியே ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது அருணுக்கு புரிஞ்சிருச்சு. அதனால அருண் பேசல. vijay sethupathi மறுபடியும் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கூட அருண் அதை புரிஞ்சுக்கல. அருண் சைட்லேருந்து ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, சொல்ல வந்த நினைச்ச விஷயம் என்ன தெரியுமா அருண் சொல்ல, நான் சொல்றேன் அர்ச்சனா அவர்களுக்கு அது சரியா புரியல. அருண் வந்து என்ன ட்ரை பண்ணார்னா, தயவு செஞ்சு பிரிக்க வேணாம், அவங்கவுங்க வேலையை நம்ம பார்ப்போம், நீங்கள் வந்து கிச்சன் ஒர்க்கை நீங்கள் பாருங்க, கிளீனிங் ஒர்க்கை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து ஸ்கில் ஓரியன்டு லேபர் ஓரியன்ட் அப்படின்னு சொல்லி வந்து சொன்ன வார்த்தையை அப்படியே அருண் கடந்திருந்தாருன்னா வேலை முடிஞ்சுது. ஆனால் அவர் அந்த வார்த்தையை அப்படியே கடக்காம அதை வந்து அப்படியே ட்ரிகராக எடுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தனால அது ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்குள்ளே போயிடுச்சு. அதுதான் இங்கே ப்ராப்ளமே. எப்படி வந்து தீபக் வந்து சொன்ன விஷயத்தை ஈஸியாக எல்லாருமே கடந்து போனாங்கன்னா, தீபக் அதை பெரிய வந்து இடத்த பெருசாக கொண்டு போகலையோ, பெருசாக போயிட்டு அது ஒரு பெரிய விஷயமா லேபர்னு சொன்ன வார்த்தைக்காக வந்து உடனே வந்து யாருமே ரியாக்ட் ஆயிடக்கூடாதுன்னு தீபக் அதை உணர்ந்துட்டார்ல, அதை அருண் உணராம விட்டுட்டார். அதுதான் இங்கே பிரச்சனை. நம்ம சொன்ன வார்த்தை தப்பாக ப்ரொஜெக்ட் ஆயிருமோ அப்படிங்கிற அந்த அந்த சென்சிபிலிட்டிக்குள்ள அருண் வரல. அதுதான் வந்து தப்பாக போய் மக்கள் மத்தியில் ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. அதுதான் உண்மை. அது ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்கு முழு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அருண் அவர்கள் திரும்ப திரும்ப அதை பேசிட்டு அவர் கோர் கான்செப்ட் என்ன சொல்ல வந்தாரோ அதை விட்டு வெளியே போயிட்டாரு. அந்த லேபருங்கிற வார்த்தை தான் அவரை ட்ரிகர் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அது வந்து அதை மறுத்து பேசவே முடியாது. அதான் லாஜிக்கலி உண்மை.
ஃபேமிலியா நான் பார்த்தேன். இந்த ஃபேமிலிக்குள்ள ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் இருக்கே தவிர ஜாப்ஸ் இல்ல. இந்த ஃபேமிலியை ரன் பண்ண ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நாங்க ஈக்குவலா ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற பாயிண்ட்டை கரெக்டா அதனால சொல்ல முடியல.
சொல்ல முடியலன்னா அது அப்படி ஈக்குவலாக எப்படி இருக்கும்? அது எனக்கு லாஜிக்கலே புரியலையே. இப்போ ரெண்டு ஜாபுமே ஒரு அது எல்லா வேலையுமே அவங்கவுங்க செய்கிறாங்க, ஈக்குவலாக தானே பண்ணுறாங்க. இந்த வார்த்தையினால அது ஈக்குவாலிட்டி எப்படி போயிடும்? எனக்கு லாஜிக்கே புரியலையே. இந்த வார்த்தையினால எப்படி ஈக்குவாலிட்டி போயிடும்? இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா உடனே ஈக்குவாலிட்டி போயிருமா? லாஜிக்கே புரியலையே. இப்போ இந்த டமுக்கு டப்பா டிமுக்கு டப்பான்னு சொன்னதுனால வந்து ஈக்குவாலிட்டி வந்துருச்சா? இல்லை வந்து பப்பா பப்பான்னு சொன்னது அவன் மைண்டு கேம் ஆடுறான், வேற ஒன்றுமே கிடையாது அவங்ககிட்ட. அவன் வந்து ஒரு எல்லாத்தையும் உட்காந்து இரிட்டேட் பண்ணுறான், இந்த வார்த்தையினால வந்து ஈக்குவாலிட்டி வந்துருச்சா? அப்போ அருண் சொன்ன எல்லா வார்த்தைகளையுமே ஈக்குவாலிட்டி கிரியேட் பண்ணுச்சா? எனக்கு புரியலையே. இந்த மேனேஜர் அண்டு லேபர் அப்படிங்கிற அந்த டாஸ்க் நடந்துச்சுல, அந்த டாஸ்க்ல அருண் அவர்கள் வந்து மேனேஜராக போனால் லேபராக நடந்துக்கிறார், லேபராக போனால் மேனேஜராக நடந்துக்கிறார். அது ஈக்குவாலிட்டி உருவாக்குச்சா? அந்த டாஸ்க்குள்ளே ஈக்குவாலிட்டி வரலையே. அது எனக்கு அது லாஜிக்கே புரியலையே. இவங்க எந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு முழுசாக தெரியலையே.
Because he was scared. ஆனா இதுக்கு உண்மையிலே அது ஏன் இதை இவ்வளவு பெருசா ப்ளோ பண்ணாங்கன்னு எனக்கு புரியல.
புரியல, அதான் சொல்றேன், உங்களுக்கு இன்னும் புரியல. நான் சிம்பிளா வந்து அர்ச்சனா அவர்கள் ரொம்ப அற்புதமான மனுஷி. போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாங்க, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அர்ச்சனா அவர்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறது எப்படி நடந்துச்சுன்னா, உள்ளுக்குள்ள அர்ச்சனா ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அந்த ஸ்டாண்டு வந்து நியாயமா இருந்துச்சு அப்படின்னு எல்லாத்துக்கும் பட்டுச்சு. அதனால அந்த ஸ்டாண்டு பக்கம் எல்லாருமே நின்னாங்க. அதுதான் அர்ச்சனா உங்களுக்கு நடந்தது. ஸோ ஆனால் அது வந்து அருண் அவர்கள் இப்போ உங்க எப்படின்னா, உங்களுக்கு நிஜமாலுமே போன வாட்டி விக்டம் ஆக்குனாங்க. நீங்கள் ஒரு விஷயம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது அதை யாருமே ஏற்றுக்கல. அந்த ஸ்டாண்டு அத்தனையும் நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. அதனால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு வந்துச்சு. அருணுக்கு எதுக்கு இந்த நெகட்டிவிட்டி வந்துச்சுன்னா, அருண் யாரும் விக்டம் ஆக்கலை. அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் மார்க் பண்ணிடுறாரு, எல்லாத்தையும் கிண்டல் பண்ணிடுறாரு, கேலி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமேட்டு நான் தான் வந்து என்ன சொல்றதுன்னா, அப்புறம் என்னதான் வந்து எல்லாம் விக்டம் ஆகிட்டாங்கன்னு உட்காந்து தனியாக போய் அழுதுட்டு இருக்காரு. மார்க் பண்றதை பண்ணிடுறாரு, கிண்டல் பண்றதை பண்ணிடுறாரு. முத்துக்குமாரை வந்து எதுக்கு அவ்வளவு தூரம் அவர் அழுத்தமா சொல்லணும்? முத்துக்குமாரை அப்படி பேசக்கூடாதுன்னு ஏன் வந்து இவங்க ஒரு வாட்டி கூட நீங்க வந்து சொல்லவே இல்லை? அப்ப அருண் வந்து மார்க் பண்ணது டமுக்கு டப்பா டிமுக்கு டப்பான்னு சொன்னதெல்லாம் கரெக்டா? அதே வார்த்தையை வந்து அருணை சொல்லியிருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? அது அருணோட ஃப்ரெண்டாகிய நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? இல்லை வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ற ரசிகர்கள் சும்மா இருந்திருப்பாங்களா? இல்லை இல்லை. ஸோ அப்போ எதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் மனுஷனை மட்டுமே வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணணும்? இப்போ அருண் வந்து சில பேரை டார்கெட் பண்றாருல்ல, யாரு? முத்துக்குமார், அப்புறம் சௌந்தர்யா, அப்புறம் அவர் தீபக் அவர்கள், இப்பெல்லாம் இப்போ டார்கெட் பண்ணி பேசிட்டு இருந்தார்ல. ஏன் அது வந்து மற்றவங்ககிட்ட பேசல? மற்றவங்களாம் அருணை வந்து அருண் வந்து அவர் எடுக்கிற ஸ்டாண்டு நியாயமான ஸ்டாண்டுன்னு அவர் நம்புறாரு. நான் அதை தப்பே சொல்லலை. அவர் வந்து ஒரு நியாயமான ஸ்டாண்டுன்னு அவர் நம்புறாரு, அதுக்கு அவர் நிற்கிறாரு, அதை யாருமே தடுக்கல. ஆனா அதுக்கு வர கான்சிக்வன்சஸை அவர் தான் பார்த்தாகணும்.
இப்போ முத்துக்குமார் வந்து ஒரு விமர்சனத்தை சந்திச்சாங்கன்னா அதை அவன் தான் சந்திச்சாகணும். அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஒரு விமர்சனம் வந்தால் அவங்க தான் சந்திச்சாகணும். வேற ஆப்ஷன்ஸே கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஒரு விமர்சனத்தை அவங்க சந்திச்சு தான் ஆகணும். அதுக்கு அவங்க வந்து vijay sethupathi அவர்கள் முன்னாடி வந்து நிற்கிறாங்க, திட்டு வாங்குறாங்க. அதுக்கு வழி கிடையாது. ஏன்னா அவங்க மேலே தப்பு இருக்கு, திட்டு வாங்குறாங்க. அருண் அவர்கள் மேலே இந்த வாரம் வந்து எத்தனையோ பேர் வந்து சொல்ல முயற்சி பண்ணாங்க. அதை வந்து உள்ளுக்குள்ள இருந்து எத்தனையோ பேர் வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாரு. அந்த வார்த்தை தப்பு, வார்த்தை தப்பு, வார்த்தை தப்பு. எந்த வார்த்தை தப்பு? லேபர் ஜாப் அப்படிங்கிற வார்த்தை தப்பு. அப்போ லேபர் அப்படிங்கிற வார்த்தை தப்பு. அப்போ லேபர் அப்படிங்கிறது தப்பான வார்த்தையா? அதை தான் vijay sethupathi கேள்வி கேட்டார். அதுதான் எனக்கு புரிஞ்சது. உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. புரிஞ்சிருந்தாலும் ரொம்ப நல்லது. இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அண்ட் அதுக்கப்புறமா நடந்த அந்த மைக்ல பேசினது, கன்ஃபெஷன் ரூம்ல பேசினது எல்லாமே டேமேஜ் கண்ட்ரோலா என் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதுக்கு இதை பேசாமலே விட்டுருக்கலாமே, இத எதனால 40 நிமிஷம் பேச வேண்டி இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. I don't know. நீங்க என்ன
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அருணை மட்டும்தான் கேள்வி கேட்கக்கூடாது. அருணை வந்து இத்தனை வருஷம் இத்தனை வாரமாக கேள்வி கேட்கவே இல்லை, யாருமே கேள்வி கேட்கவே இல்லை. கேள்வி கேட்காதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அருண் அவர்களுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அது வந்து நம்ம கேள்வி வந்து வரவே வராது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அருணுக்கு வந்துருச்சு. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. அருணுக்கு வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, ரொம்ப டேக் it as granted அப்படிங்கிற மாதிரி தான் எடுக்கிற ஸ்ட்ராட்டஜி எல்லாமே சரியாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அருண் நம்புறாரு. அதனால தான் அவர் வந்து அந்த ஸ்டாண்டுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் கூட்டத்தனமாக நம்புறாரு. அது நம்பிட்டு இருந்தாரு. அது வந்து உடனே ரிவர்ஸ் ஆன உடனே இப்போ அவருக்கு என்ன பண்ணன்னு தெரியாம, அதாவது தான் வந்து கேள்வி கேட்டு நம்ம மேலே விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, ஸோ இத்தனை பேரும் சொல்றாங்க, vijay sethupathi சொல்றாரு அப்படின்னா நம்ம தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ள அருண் வந்திருக்கணும். அருண் அதை வர மறுத்துட்டாரு. அதுதான் பிரச்சனை. புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உட்காந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் இதுவே 40 நிமிஷம் ஆகி போயிடும். அப்புறம் என்ன பண்றது? லாஸ்டா அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா,
நினைக்கிறீங்க?
இவங்க அர்ச்சனா என்ன நினைக்கிறாங்க, பயங்கரமான ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இது உங்களுக்கு என்ன தோணுது? நான் வந்து என்னோட பக்கத்துல இருந்து சில விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். இது எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க உள்ள போயிருக்காங்க உதாரணத்துக்கு, அதுக்கு அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், குருட்டுத்தனமா சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் என் ஃப்ரெண்டு தான் சரி அப்படிங்கிறதான் மனநிலை. ஸோ அதுதான் அர்ச்சனா அவர்கள் பண்றாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டுக்காக அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அதை நம்ம யாருமே மறுத்து சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு ப்ரோக்ராமுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கு, ஒரு ப்ரோக்ராமுக்குன்னு சில முறை இருக்கு. அப்போ ஈவில் டாஸ்க்கு ஏஞ்சல் டாஸ்க்குன்னு வைக்கிறாங்க. அப்போ ஈவில் டாஸ்க்னா அவன் ஈவிலாவே மாறிட்டானா? அப்படி கிடையாது. ஈவில் டாஸ்க்னா நீ ஈவிலாக தான் இருக்கணும். இல்லை ஏஞ்சல் டாஸ்க்னா நீ ஏஞ்சலாக தான் இருந்தாகணும். அதே மாதிரி வீடு கூட்டுறனா நீ வீடு கூட்டுறவனா தான் இருந்தாகணும். சமைக்கிறேன்னா நீ சமைக்கிறவனா தான் இருந்தாகணும். முதல்ல அந்த கேரக்டருக்குள்ளே வாங்க அப்படின்ற அந்த கேரக்டராக முதல்ல வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்கன்ற. அட்லீஸ்ட் இது ஜாப் அப்படிங்கிற ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஜாப்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஓகே ரைட்டு.
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இது வீடு அப்படின்னு வந்து சொல்கிறதால மட்டுமே வந்து அது வீடாக மாறிடாது. அந்த மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். முதல்ல நம்ம நடந்துக்கணும். நான் கரெக்டாக வீடு மாதிரி தான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அருண் அவர்கள் எல்லாத்தையும் ஈக்குவலாக பார்த்து எல்லாத்துக்கிட்டையுமே போய் வந்து சரியாக அவர் போய் கன்வின்ஸ் பண்ணியிருந்தாருன்னா வீடாக நடந்திருக்கு. இப்போ நான் என்னோட தம்பிக்கிட்ட போய் சண்டை போடுறேன், இல்லை வந்து என்னுடைய அண்ணன் கிட்ட போய் நான் சண்டை போடுறேன்னா உடனே போய் நான் கன்வின்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி அருண் அவர்கள் போய் தேடி போய் எத்தனை பேர் போய் கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு? அவர் தான் தேடி போய் நிறைய பேர்ட்டு சண்டை போட்டிருக்காரு. எது பண்ணாலுமே இப்போ ஒன்றும் இல்லை, எது பண்ணாலுமே முத்துக்குமார் தான் காரணம்னு சொல்லி வந்து நிறைய இடங்களை வந்து அருண் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போ அது சரியா? எதுக்கு எடுத்தாலும் அவங்க தான் காரணம் சொல்லி வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட நம்மள சக வீடாக பார்க்குறவங்கள வந்து நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போமா அப்படிங்கிறலாம் யோசிக்கணும். இது யோசிச்சிங்கன்னா சரியா இருக்கும் நான் நினைக்கிறேன். இது எனக்கு தோணுன விஷயத்தை நான் சொல்லிவிட்டேன். உங்கள் பக்கம் என்ன நியாயம் இருக்குதோ இல்லை உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கமெண்ட்ல எழுதலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். வேற என்ன சொல்றதுக்கு நீங்களே சொல்லுங்க.